சுங்கை கோலோ அருகே வெடிகுண்டு சத்தம், மலேசிய தாய்லாந்து எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சுங்கை கோலோ மாவட்டத்தின் குவாலோ சீரா, பாசோ மாஸ் ஆகிய பகுதிகளில் திங்கட்கிழமை அதிகாலையில் பயங்கரமான வெடிகுண்டு துப்பாக்கி சத்தங்கள் கேட்கப்பட்டதால் அங்குள்ள மக்கள் கடும் பீதியடைந்துள்ளனர். இதனால் மலேசிய தாய்லாந்து எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அரச மலேசிய காவல்படை அறிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பலமுறை துப்பாக்கி சுடும் சத்தங்கள் கேட்கப்பட்டதாகவும் குடும்பத்துடன் உறங்கிய போது அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு இந்த சம்பவம் அரங்கேறியதாகவும் நாற்பத்தைந்து வயதான இமி என்ற குடியிருப்பாளர் தெரிவித்தார். சுங்கை கோலோ பகுதியை சுற்றிய சில சட்டவிரோத பாதைகளையும் அதிகாரிகள் கண்டறிந்ததோடு அதனை தற்காலிகமாக மூடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக சுங்கை கோலோ பகுதியில் கடுமையான வெடிகுண்டு மற்றும் துப்பாக்கி சூடு அரங்கேறியதாக ஃபேஸ்புக் பக்கத்தில் காணொலி ஒன்று வைரலாகி இருந்தது. மாமன்னருக்கு எதிராக அவதூறு பரப்பிய குற்றச்சாட்டை செகுபாட் மறுத்தார். மாமன்னரின் பெயருக்கு களங்கம் விளைவித்தது தொடர்பில் பெர்சத்து கட்சியின் தகவல் பிரிவைச் சேர்ந்த செயற்குழு உறுப்பினர் செகுபாட் என்றழைக்கப்படும் பட்ருல் ஈஷாம் ஷஹாரின் மீது கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று இரு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. நாற்பத்தைந்து வயதுடைய அவ்வாடவர் இவ்வாண்டு ஜனவரியிலும் இம்மாத தொடக்கத்திலும் மாமன்னருக்கு எதிராக தமது முகநூல் கணக்கில் அவதூறுகளை பரப்பியதாக நீதிபதி சித்தி அமினா கசாலி முன்னிலையில் குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்டன. தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்த செகுபாட் நீதிபதியிடம் மேல் விசாரணை கோரினார். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் ஐந்தாயிரம் வெள்ளி வரையிலான அபராதம் அல்லது கூடியபட்சம் மூன்றாண்டுகள் சிறை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சங்க தலைவர் பதவியை நிவாஸ் தற்காத்துக் கொண்டார். சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சங்க தேர்தலில் தலைவராக நிவாஸ் ராகவன் வெற்றி பெற்று மீண்டும் தலைவராக தேர்வு பெற்றார். இவருக்கு மொத்தம் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட V K K K Rajasekaran இருநூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகள் கிடைத்தன. இறுதியில் ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் நிவாஸ் வெற்றி பெற்றார். துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட ராஜசேகரன் அணியைச் சேர்ந்த பிரபாகரன் இருநூற்று ஐம்பத்தாறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட நிவாஸ் அணியைச் சேர்ந்த குமரகுருவுக்கு இருநூற்று முப்பத்தைந்து வாக்குகள் கிடைத்தன. உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட ராஜசேகரன் அணியைச் சேர்ந்த சி பன்னீர்செல்வம் இருநூற்று எண்பத்தெட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட நிவாஸ் அணியைச் சேர்ந்த டத்தோ ஜி சந்திரசேகரன் இருநூறு வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். பொருளாளர் பதவிக்கு நேரடி போட்டி நிலவியது. இதில் நிவாஸ் அணி சார்பில் போட்டியிட்ட டத்தின் மகேஸ்வரி இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று அதிர்ச்சி தோல்வி அடைந்தார்.
ராஜசேகரன் அணி சார்பில் போட்டியிட்ட செல்வராஜ் இருநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பதினான்கு உச்சமன்ற பதவிகளுக்கு வி கே கே ராஜசேகரன் மற்றும் நிவாஸ் ராகவன் அணி போட்டியிட்டது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பாஸ் கட்சி புறக்கணிப்பதாக கூறப்படுவது உண்மையல்ல. கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளரை ஆதரித்து மேற்கொள்ளப்படும் பரப்புரைகளில் பாஸ் கட்சியின் ஒத்துழைப்பு குறித்து முன்வைக்கப்படும் எதிர்மறையான கருத்துக்களை யாரும் நம்பக்கூடாதென பெர்சத்து கட்சியின் உதவித் தலைவர் டத்தோ டாக்டர் ரஸி ஜிடின் கேட்டுக்கொண்டார். சம்பந்தப்பட்ட தேர்தலில் தங்கள் கூட்டணியின் வேட்பாளரும் உலுஸ்லங்கூர் பெர்சத்துவின் இடைக்கால தலைவருமான கைருல் அசாரி சவுத்தை வெற்றி பெற செய்யும் நோக்கில் தான்ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங் தலைமையிலான பாஸ் கட்சியினர் தேர்தல் பணிப்படைகளை வலுப்படுத்தி வருவதோடு கடுமையாக உழைத்து வருவதாக ரட்ஸி ஜிடின் கூறினார். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிகழ்வின் போது ஹடி அவாங் பெர்லிஸில் இருந்தது தொடர்பாக பி கே ஆர் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் ஃபாமி ஃபாட்சில் கேள்வி எழுப்பியிருந்த வேளை அவர் அவ்வாறு கருத்துரைத்தார்.